Hi friends, இன்றைக்கி வந்து சிக்கன் பெரட்டல், அதாவது சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி, அது சப்பாத்திக்கு தொட்டுட்டு சாப்பிட்ற மாதிரி செஞ்சுருக்கேன். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு அரை கிலோ சிக்கன் வாங்கி இப்போ கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து ரொம்ப குழம்பு மாதிரி வைக்காமல் அப்படியே செமி கிரேவி மாதிரி அது மாதிரி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயமும் ஒரு பத்து சின்ன வெங்காயமும் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய தக்காளி. நம்ம இந்த மாதிரி நம்ம பெரட்டுற மாதிரி செய்யணும்னா கொஞ்சம் இதேமாரி தான் நம்ம நிறைய வெங்காயம் தக்காளிலாம் ஆகும். இதில் பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, இதோட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். கரம் மசாலா வந்து ஒரு டீஸ்பூனும், தனி மிளகாய்த்தூள் வந்து நான் வந்து ஒன்றரை டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தனியா ரெண்டு ஸ்பூன், அது மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன். இதில் வந்து மிளகு, ஜீரகம் ரெண்டு சாரி ஜீரகம் சோம்பு ரெண்டு சேர்த்து இடித்து எடுத்து வச்சுருக்கேன். அது ரெண்டு சேர்ந்து ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ இதுக்கு வந்து எண்ணெய் விட்டுரும். எண்ணெய் விட்டு பட்டை, அதோட கிராம்பு, ஒரு ஏலக்காய், பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு கொஞ்சம் வாசனை வர்ற வரைக்கும் கொஞ்சம் வந்து அப்படியே வறுத்து விட்டுப்போம். அதுக்கு பிறகு நான் வந்து இந்த வெங்காயம் இருக்குது பாருங்கள், வெங்காயத்தை வந்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிப்போம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். உங்களுக்கு வந்து இந்த சிக்கன் கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கணும்னா உங்களுக்கு இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டா தான் உங்களுக்கு வந்து கிரேவி வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா வந்து தண்ணி அந்தளவுக்கு வந்து கிரேவி நிறையா இருக்காது. இப்போ இதுக்கு வந்து வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். வெங்காயத்தோட இந்த உப்பு சேர்க்கும்போது வந்து வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வந்துடும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டு இதோட வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதையும் நல்லா வ பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிப்போம். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு உங்களுக்கு வந்து தக்காளி ரெண்டு தக்காளி நைஸாக, அதுவும் பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். சின்ன தக்காளியாக இருந்தால் மீடியமான தக்காளியாக இருந்தால் நீங்கள் மூணு எடுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த கிரேவி வந்து வரும். இது இன்னும் ரெண்டு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் செஞ்சுருக்கேன் நான். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுறோம். இந்த தக்காளி நல்லா வந்து வதங்கி வரணும். இப்போ இது வதங்கின பிறகு நம்ம மசாலா பவுடர்லாம் சேர்த்துடலாம். மஞ்சத்தூள், அது தனி மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துங்க. கூட வேணால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். காரம்லாம் உங்களுக்கு கூட வேணால் சேர்த்துக்கலாம். இது வந்து சோம்பு அரை டேபிள் ஸ்பூனும் ஜீரகம் அரை டேபிள் ஸ்பூனும் நல்லா கல்லில் இடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது எல்லாத்தையுமே இப்போ ஒன்றா அதில் நம்ம கொட்டிட்டு கொட்டி நல்லா கலந்து விட்டுப்போம். நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வந்து பரட்டி விட்டுடுங்க கொட்டிட்டு. அப்போ தான் இந்த ம கிரேவி வந்து ஒரு நல்ல கலரும் கொடுக்கும். நல்லா வந்து இந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கலந்துட்டு இப்போ சிக்கனை வந்து தண்ணி இல்லாமல் இதில் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு அதையும் நீங்கள் வந்து நல்லா வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம வந்து ஏற்கனவே வந்து வெங்காயத்துக்கு மட்டும்தான் வந்து உப்பு போட்டிருக்கோம். இதுக்கெல்லாம் இன்னும் நம்ம உப்பு சேர்க்கலை. இதை கலந்து நல்லா விட்டுட்டு இந்த மசாலாலாம் எங்கே பார்த்தாலும் படுற மாதிரி சிக்கனை கலந்து விட்டுப்போம். இது வந்து நல்லா வந்து நம்ம சாதத்தில் கொஞ்சம் பெரட்டிட்டு போட்டு சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், குழம்பு மாதிரி இருக்காது. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடிட்டு அப்புறம் திறந்து மறுபடியும் நம்ம கிண்டிக்கலாம்.
அது நம்ம வந்து மூடி திறக்கும்போது உங்களுக்கு வந்து என்னாகும், உங்களுக்கு கொஞ்சம் வந்து இந்த சிக்கன் வந்து கொஞ்சம் தண்ணி விடும். தண்ணி விட்டு மறுபடியும் நல்லா கிண்டி விட்டுங்க. இப்போ இந்த சிக்கனுக்கு வந்து நம்ம வந்து ஏற்கனவே நம்ம உப்பு போடலை. இப்போ இதில் வந்து இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு கொஞ்சம் வந்து நம்ம வந்து உப்பு சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம நல்லா கலந்து விட்டுப்போம். கலந்து விட்டுட்டு மறுபடியும் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு மூடி போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், முன்னாடி கூட கொஞ்சம் ட்ரையாக இருந்தது மசாலாலாம் போடும்போது. இப்போ வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஜூஸியாக இருக்குது பாருங்கள். அதான் தண்ணி விட்டுடும். சிக்கனில் வந்து ரொம்ப நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வைக்கணும்னா தண்ணி அதிகமாக விடக்கூடாது. ஏன்னா தண்ணி இது ஏற்கனவே தண்ணி வேறு நமக்கு இது விட்டுடும். அப்புறம் தண்ணி ஊற்றி வேகும்போது ரொம்ப தண்ணி ஆகிடும். இப்போ பாருங்கள், மறுபடியும் மூடி நான் திறந்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து தண்ணி தேவையான அளவு விட்டுப்போம். சும்மா ஒரு அரை டம்ளர் தான் விட்டுருக்கேன். இந்த மிக்சி ஜார் அலசனம் பாருங்கள், இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு சே அல அலசினால அதை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா மூடி போட்டுரும். இந்த மாதிரி செய்யும்போது நல்ல கிரேவி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அது சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கும் சாப்பிட்லாம், சாதத்துக்கும் சாப்பிட்லாம். உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் கூட நீங்கள் வந்து அது வந்து சிக்கன் ஃப்ரை மாதிரி கூட உங்களுக்கு ஆகிடும். இன்னும் கொஞ்சம் தண்ணியை நல்லா சுண்ட விட்டு சிக்கன் ஃப்ரை மாதிரி ஆகிடும். அப்படி உங்களுக்கு வேணால் கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை மூடி போட்டு மறுபடியும் நம்ம திறப்போம். பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா எப்படி வந்துருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் சுண்ட வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடும். இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி போதும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். இப்போ வந்து சிக்கன் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ குழம்பு நல்லா உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு வச்சு பார்த்துங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது குழம்பும். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ண வேண்டியதுதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடும். நீங்கள் இந்த மாதிரி சிக்கன் கிரேவி வைக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா பெப்பர் பவுடர் சேர்த்துங்க. இதில் நான் தேங்காய்லாம் அரைச்சி விடலை, இது ரொம்ப சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.